அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது ஆறாம் வகுப்புக்குரிய கணக்கு, இரண்டாம் பருவம், இயல் 1, வகுபடும் தன்மைக்கான விதிகளும் எடுத்துக்காட்டுகளும் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்க போகிற கணக்கு எட்டால் வகுபடும் தன்மை. அதுக்கு என்ன கண்டிஷன் அப்படின்னா, என்ன விதி பயன்படுத்தி இதை கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னா, கொடுக்கப்பட்ட எண்ணில் கடைசி மூன்று இலக்கங்கள் எட்டால் வகுபடும் எனில், நிறைய பெரிய நம்பராக கொடுத்துட்றாங்க, 5 இலக்கம் 6 இலக்கம் கொடுக்கப்பட்டிருக்கும் பொழுது கடைசியில் இருக்கிற மூன்று இலக்கங்களை மட்டும் எட்டால் வகுத்தால், மீதியின்றி வகுப்பட்டால் அந்த எண் கொடுக்கப்பட்ட பெரிய எண்ணாக இருந்தாலும் அந்த எண் எட்டால் வகுபடும். அதே மாதிரி இன்னும் அடுத்து என்னன்னு ஒரு கண்டிஷன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, மூன்று இலக்கங்கள், கடைசி மூன்று இலக்கங்கள் பூஜ்ஜியமாக இருக்கும் பொழுதும் அது எட்டால் வகுபடும். இப்போ 4க்கு கடைசி 2 இலக்கங்கள் நான்கால் வகுப்பட்டால் அது நான்கால் மீதியின்றி வகுக்கும்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி எட்டுங்கிறப்ப மூன்று இலக்கங்களை எடுத்துக்கிறோம். இப்போ எடுத்துக்காட்டு 2992ன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கடைசி மூன்று இலக்கங்களை மட்டும் நான் எடுத்துக்கிட்டு என்ன செய்ய போகிறேன், 992 மட்டும் எட்டால் வகுக்கிறோம். எட்டால் வகுத்தால் மீதியின்றி வகுப்படுதான்னு பார்த்து வகுத்தால் மீதியின்றி அந்த எண் எட்டால் வகுப்படும் 2992. இப்போ பார்த்தீங்கன்னா ஓர் எட்டு எட்டு, மீதி ஒன்று, 19ல் ரெண்டு எட்டு 16, மீதி மூன்று, 32ல் நாலு எட்டு 32. அப்போ இது வந்து மீதி என்ன கிடச்சிருக்கு, 0. அப்போ இந்த எண் வந்து எட்டால் வகுபடும். எந்த எண்ணு, 2992ங்கிற நம்பரு எட்டால் வகுபடும் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரி 3000ன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. கடைசி மூன்று இலக்கங்கள் பூஜ்ஜியமாக இருந்தால் அந்த எண்ணும் எட்டால் வகுபடும். மூன்று பூஜ்ஜியம் இருக்கும் பொழுது அந்த எண்ணும் நம்ம வகுக்க வேண்டிய அவசியமே இல்லை, எட்டால் வகுபடுங்கிறத நம்ம சொல்லிடலாம். புரிஞ்சுங்களா?